ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ரொம்ப சின்ன ஒரு ரெசிபி தான், ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம கோதுமை தோசை தான். கோதுமை மாவை நல்லா கரைச்சிக்கணும். கோதுமை மாவு ஒரு கப் எடுக்கிறீங்கன்னா ஒரு கப்பு இல்லை ஆ இருக்கு. அந்த கொடி அந்த இது மேலே போட்டு வச்சுருக்கேன், கொடி மேலே இருக்குது பார், கொடி மேலே இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவுலேருந்து நம்ம செய்ய போகிறோம். கோதுமை மாவை நல்லா தண்ணி விட்டு கரைச்சி விட்டுக்கணும். இப்போ நான் கடாயை வச்சுருக்கேன். நல்லா பொரிஞ்சிருச்சு கடுகு. இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு, இந்த வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும். பாருங்கள், வதக்கியிருக்கேன். வதக்கிட்டு கோதுமை மாவை இங்கே கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம், உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் ஏற்கனவே மாவை நான் கரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா நைட்டே செஞ்சேன், அவர் வேணான்ட்டாரு. அதனால் அந்த மாவு அப்படியே இருக்குது, நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி சப்போஸ் மீந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் மாவை கரைச்சி, வெறும் மாவு தான் இது. நான் இதை மட்டும் மசாலா, வெங்காயம், பச்சை மிளகாய் இது மட்டும் நான் தனியாக எக்ஸ்ட்ரா போட போகிறேன். இதை போட்டுட்டா ஈஸியாக தோசை வந்து. இப்போ இந்த மாவு ரெடியாக இருக்குது. இந்த மாவை ஊற்றி இதை அப்படியே கொட்டிட வேண்டியது தான். இதை கொட்டிட்டு கலக்கிட்டு தோசை ஊற்றினா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் தோசை ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். தோசை ஊற்றிடலாம். இது நம்ம சாதாரண கோதுமை தோசை இல்லையா, நம்ம சாதாரண மாவு மாதிரி வராது. கொஞ்சம் பொறுமையாக அந்த பக்குவமாக மாவு எடுத்து கலக்கினா தான் வரும். ரொம்ப மெலிசாக வேணும்னா கொஞ்சம் பொறுமையாக தீயை கொஞ்சம் சிம்மில் வச்சு செஞ்சால் தான் வரும். ஃபஸ்ட் டைம் சரியாக வரலன்னா கவலைப்பட வேண்டாம், அடுத்த டைம் கண்டிப்பாக கரெக்டாக வந்துடும். அந்த ஷேப் கரெக்டாக வரும், யோசிச்சு பா பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட கோதுமை. அப்படியே விட்டுட்டு சுற்றி எண்ணெய் விட்டுருங்க. திருப்பும் போது பார்த்து திருப்பினா ஓகே. தோசை ஊற்றிருக்கேன், வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த தோசை வந்து நல்லா, அதாவது சின்ன தீயில வச்சுருக்கேன். இதை அப்படியே திருப்பணும். திருப்பும் போது கொஞ்சம் கவனமாக திருப்பணும். இது நான்ஸ்டிக் பேன்னால எண்ணெய் நான் கம்மியாக தான் விட்டுருக்கேன். அதே மாதிரி எண்ணெய் கம்மியாக விட்டுக்கோங்க. அழகாக வந்துருச்சு. அவ்வளோதான், நான் தோசை திருப்பிட்டேன். தோசை திருப்பினாலே ஒரு எயிட்டி பர்சன்ட் ஒர்க் முடிஞ்ச மாதிரி தான். தோசை நல்லா நல்லா வந்துச்சு. தோசை திருப்பியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வைக்கணும். ஏன்னா இது சாதாரண நம்ம அரிசி மாவு மாதிரி இருந்துச்சுன்னா, சாதாரண இப்போ நம்ம அரிசி அரிசியில் அரிசி மாவில் தோசை ஊற்றும் போது ஈஸியாக வந்துடும் தோசை. கோதுமை தோசையில் கொஞ்சம் பார்த்து கவனமாக செஞ்சோன்னா கொஞ்சம் நல்லா கரெக்டாக வரும். அந்த ஷேப்பு ப்ளஸ் வேகணும், ரெண்டுமே வேகணும். ஏன்னா மேலே வந்திருக்க மாதிரி இருக்கும், உள்ளே வேகாத இருக்கும் சில சமயம். அந்த மாதிரி இருந்தால் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் கிடையாது. அதனால் கொஞ்சம் பொறுமையானாலும் நேரம் ஆனாலும் கொஞ்சம் அதை வெந்து எடுக்கணும் தோசையை. சிறு தீயில வச்சா கரெக்டாக வெந்துடும், கரெக்டாக வெந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Have a good day. This is Latha from YouTube channel U T O Space T V, Universal Temple Organization T V. நம்ம யூடியூப் சேனலில் நம்ம டென்த்து டுவெல்த் வரைக்கும் மேக்ஸ் சொல்லிக் கொடுக்குறோம், இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறோம், நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் போடுறோம். இது இல்லாமல் பாலிடிக்ஸ் பற்றியும் நம்ம சில சமயத்தில் பேசுகிறோம். ட்ரெண்டிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். கோயில் வீடியோஸ் நிறைய நிறைய வீடியோஸ் கோயிலை பற்றி நடக்கிற விஷயங்கள்லாம் போட்டுட்ருக்கோம். இப்போ ப்ளஸ் இப்போ நம்ம வந்து குக்கிங் வீடியோஸும் போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாமே வந்து நம்ம சேனலில் இருக்க உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள் friends. Thank you so much for வாட்சிங் and supporting me a lot. Thank you, bye.